Hi friends, welcome to my channel Flavours of Bite. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா gums healthy mayonnaise part two. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: கொண்டக்கடலை ஒரு கப், இது நைட்டு ஃபுல்லும் ஊற வச்சு வச்சுருங்க. காலையில் வேக வச்சு அதை யூஸ் பண்ண போகிறோம். பூண்டு ரெண்டு பல், ஆலிவ் ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன், லெமன் சாறு ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப. அப்புறம் பார்த்திங்கன்னா எள் விழுது, அது வந்து என்னென்னா எள் வறுத்தது, சரிங்களா? அதை வந்து சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யணுன்னா, மிக்சியில் வேக வச்ச கொண்டக்கடலையை போட்டு அதில் பூண்டு, லெமன் சாறு, உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைக்கணும். அரைக்கும்போது ஆலிவ் ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கும். நமக்கு டேஸ்ட்டுக்கு வேணால் எள் வறுத்ததை சேர்த்தோம்னா நல்லா ரிச்சாக இருக்கும். இந்த க்ரீமி டெக்ஸ்சரில் வரக்கூடியதை எடுத்து நம்ம கொஞ்சம் இன்னும் ஆலிவ் ஆயில் சேர்த்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு ஹெல்த்தியான கம்ஸ் கிடச்சிருச்சு. அதுவும் கொண்டக்கடலையை வச்சே. குழந்தைங்க வந்து மயோனைஸ் சாப்பிடவே கூடாது. ஸோ நம்ம வீட்டில் இதை செஞ்சு கொடுத்தா நல்ல ரிச் ப்ரோட்டீன் கிடைக்கும், ஃபைபர் கிடைக்கும். ஸ்டோர் பண்ணணுன்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஏழு நாட்களும், அதுவே ஃப்ரீசரில் வச்சா ஒன் மந்த் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம கொஞ்சமாக செஞ்சு அடிக்கடி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. போன்ற healthy recipesக்காக நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.